Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் நாம் விரத நியமங்கள் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். பூஜை செய்வதுடன் நியமங்களை அனுசரித்தால்தான் பூரண பலனை நாம் பெற முடியும். வழிநடக்காமல் இருத்தல், காம விகாரமில்லாமல் இருத்தல், போதையூட்டும் பொருட்களை உண்ணாமல் இருத்தல், அகிம்சை, எண்ணெய் தேய்த்து கொள்ளாமை முதலியவைகளை சப்தமி விரதத்திற்கு முதல் நாளான சஷ்டி என்றே நாம் அனுசரிக்க வேண்டும். சூரியன் ஒருவனே சக்கலனாகவும் நிஷ்கலனாகவும், அதாவது சகுணனாகவும் நிர்குணனாகவும் இருக்கிறான். அவனே விராட் ஸ்வரூபியாக இருந்து மகத் அகங்காரம் முதலியவைகளை படைக்கிறான். அவனே திரிமூர்த்தியாக இருக்கின்றான். அவன் லோகங்களை சூழ்ந்திருப்பதால் அருணன் என்றும், அடிக்கடி உதயமாகி மறைவதால் சூரியன் என்றும், கிரணங்கள் நிறைந்து இருப்பதால் அம்சுமான் என்றும், ஐஸ்வர்யம் நிறைந்து இருப்பதால் இந்திரன் என்றும், எல்லோரையும் காப்பாற்றுவதால் ரவி என்றும், எல்லோரையும் அடக்குவதால் யமன் என்றும் இப்படி பற்பல காரண பெயர்களை பெற்றிருக்கிறான். மூன்று வேத வடிவமாக இருந்து பூமியில் உள்ள ஜலத்தை இழுத்து மேகமாக்கி நமக்கு மழை பெய்து உலகத்திற்கு நன்மை புரிகிறார் சூரியன். சூரிய மந்திரம் அல்லது தீட்சை இல்லாதவன் பூஜை செய்தால் நோய்க்கு ஆளாகுவான். சூரிய ஆலயத்தில் பல பிரகாரங்களை அமைத்து எந்தெந்த தேவதையை எங்கெங்கு பூஜிப்பது என்றும் இங்கே விஸ்தாரமாக கூறப்படுகிறது. நியமத்துடன் சத்குருவிடம் உபதேசம் பெற்று ஸ்ரத்தையுடன் சூரிய பூஜை செய்து வந்தால் அவனுக்கும் அவனை சார்ந்தவர்களுக்கும் அந்த நாட்டிற்கும் நன்மை உண்டாகும். ஆதித்யனது தேர் சம்வத்சரம் என்ற பெயர் உள்ளது. ஆங்குள்ள பித்ருக்களே ரித்துக்கள் எனப்படுவர். வேத சந்தஸ்களே அவைகளில் உள்ள ஆணிகளாகும். வேதம் என்ற சந்தர்ப்பம் வந்தவுடன் அதை சார்ந்த வியாக்கரணம், சந்தஸ் முதலிய சாஸ்திரங்கள் போல அ முதல் க்ஷ வரையில் உள்ள எழுத்துக்கள், அவைகளின் பெயர்கள், அவைகள் உண்டாகும் இடம் முதலியவைகளை விவரிக்கிறார். ரவியினால் உண்டாகும் கலை, காஷ்டை, நிமிஷம் முதல் கல்பம் வரையில் உள்ள காலங்களை விவரித்து அது சம்பந்தமான சிற்சில ஜபங்களையும் ஜபகாலத்தில் அனுஷ்டிக்க வேண்டிய நியமங்களையும் விரத நியமங்களுக்கு உண்டாகும் பங்கங்களையும் அதற்குரிய பரிகாரங்களையும் கூறுகிறார். எவரேனும் ஆபிச்சாரம் செய்தால் அதற்கு பரிகாரம் செய்வதற்காக சில மந்திரங்களையும் பிரயோகங்களையும் சில ஸ்லோகங்களால் கூறுகிறார். இப்பொழுது நாம் பதிமூன்று வகை ஆபிச்சாரங்கள் குறித்து சிந்திப்போம். ஆபிச்சாரத்தினால் எந்தெந்த வகையான துன்பங்கள் நேரிடும் என்று குறிப்பிடப்படுகிறது. இருப்பிடத்தை விட்டு வேறு இடம் போகும்படி செய்யும். வைத்தியருக்கு கட்டுப்படாத பற்பல நோய்கள் உண்டாகும். தேடிய பொருள் நமது கையில் தங்காமல் பல வகையான வீண் செலவு செய்யும்படி நேரிடும். நம்மையோ நமது சந்ததிகளையோ பைத்தியம் பிடிக்கும்படியாகச் செய்யும். நமக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ கண் தெரியாமல் போகும்படி செய்யும். நமது உடலில் உள்ள அங்கங்கள் வெட்டுப்பட்டோ குறைந்தோ போகும்படி செய்யும். எவரேனும் நம்மையோ நமது பந்துக்களையோ வசியம் செய்யும்படி ஏற்படும். அங்கனமே சிறைப்படும்படியோ கட்டுப்பாட்டு காவலில் இருக்கும்படியோ செய்யும். அரசன் அல்லது அதிகாரியோ நம்மிடத்தில் கோபம் கொள்ளும்படி செய்யும். காரணமின்றி கையில் உள்ள தனம் குறையும். பயன்பாடு இல்லாத வெளிப்பிரயாணம் அடிக்கடி ஏற்படும். பிறரை அண்டி யாசிக்கும்படி செய்யும். நாட்டை விட்டு காட்டிற்கு செல்லும்படியும் ஏற்படும். இதை தழுவி மற்றும் பல துன்பங்களை உண்டு பண்ணும். இவைகளுக்கு பரிகாரம் செய்ய சிற்சில வழிகளும் கூறப்படுகின்றன. சூரிய மந்திரத்தை கொண்டு நமது பூமியில் புதைக்கப்பட்டிருக்கும் சூலம், யந்திரம் முதலியவைகளை எடுக்கலாம். குரூரமான சில அல்ப தேவதைகளையும் மகாபலம் வாய்ந்த பைரவர்களையும் மகாமாரியின் வகுப்பை சார்ந்த பூதங்களையும் பானு மந்திரத்தை அறிந்தவன் விரட்டலாம். அகோரம், மகாரௌத்ரம் முதலிய மந்திரங்களையும் ரவி மந்திரத்துடன் சேர்த்து கை கொள்ள வேண்டும். அதற்கு பரிகாரம் செய்ய இரவில் துஷ்ட பூதங்கள் நிறைந்த சுடுகாட்டில் நரம்புகளையும் எலும்புகளையும் கபாலங்களையும் வைத்துக்கொண்டு இரத்தத்தினால் நனைக்கப்பட்ட நூலை பூணூலாக தரித்து இரத்த வஸ்திரத்தினால் தலைப்பாகை அணிந்து இடுப்பில் கருப்பு ஆடை உடுத்தி சுடுகாட்டுச் சாம்பலையே விபூதியாக பூசிக்கொண்டு திரிகோணமான அக்னிகுண்டத்தை ஏற்படுத்தி இரத்தத்தில் தோய்ந்த சமித்துகளால் ஹோமம் செய்ய வேண்டும். நமக்கு சூன்யம் வைத்தவருடைய பிரதிமையை மூத்திரத்தினாலும் இரத்தத்தினாலும் புழுதியினாலும் சாம்பலாலும் புத்து மண்ணாலும் எழுத வேண்டும். இரும்பினால் ஆகிய கரண்டி போன்ற ஹோம பாத்திரத்தினால் கருப்பு ஆட்டின் இரத்தத்தை கொண்டு விஷம் அழுக்குள்ள எண்ணெய் முதலியவைகளை கலந்து தெற்கு முகமாக நின்று இடது கையினால் நின்று கொண்டே ஹோமம் செய்ய வேண்டும். இதனால் பகைவனால் நமக்கு ஏற்பட்ட ஆபிசாரமும் அகன்று பகைவனும் அழிவான். இத்தகைய அநேக காரியங்களை இங்கு கூறி இவைகளை நாம் சமயம் நேர்ந்தாலும் கூட செய்யக்கூடாது. விதி வழுவாமல் சூரிய உபாசனை செய்து வந்தால் பகைவர் செய்யும் ஆபிச்சாரம் நம்மிடம் வராது. நாமும் பகைவனுக்கு இதை செய்யக்கூடாது என்கிறது புராணம். நாளைய நிகழ்வில் பொதுவான சில விதிகள் குறித்தும் எட்டு மானசீக பூக்களைக் கொண்டு நாம் பூஜை செய்யும் முறையையும் கூறி சாம்ப புராணத்தை நிறைவு செய்வோம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் விரத நியமங்கள் குறித்தும் பதிமூன்று வகை ஆபிச்சாரங்கள் குறித்தும் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் நாம் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.